வாங்க, வாஸ் பிஸியா இருக்கிறாள் நான் இப்பதான் பாக்குறேன்

கலையான அந்த முகம் இதையெல்லாம் பார்க்கும் போது மதுரை மீனாட்சியே நேர்ல வந்த மாதிரி இருக்கு அதெல்லாம் ஒண்ணும் இல்ல இன்னைக்கு நான் ரொம்ப சிம்பிளா வந்திருக்கேன் ஐயோடா இது சிம்பிளுங்களா இதுலயே நீங்க தெய்வ கடாட்சமா தெரியுறீங்கம்மா பச்சை புடவைய பார்த்து உடனே மதுரை மீனாட்சின்ட்டு ஓகே காஞ்சி காமாட்சின்னு எதுக்கு சொன்ன நாளை பின்ன செகப்புடவை கட்டிட்டு வரும்னு ஒரு சேஃப்டிக்கு அடங்கப்பா இது உலக நடிப்புடா சாமி ஆஹ் நாங்க இப்ப வந்ததே ஒரு நல்ல விஷயத்த பேசுறதுக்கு தான் புரியல நீங்களும் ப்ரியாவும் அடிக்கடி சந்திச்சு பேசுறதா கேள்விப்பட்டேன் அஜுஜு அது சும்மா ஜஸ்ட் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்புங்க மேடம் ஆஹ் ஏன் பதட்டப்படுறீங்க நான் கம்ப்ளைண்ட் பண்ண வரல ப்ரியா உங்களை மனப்பூர்வமா விரும்புறேன் அவ மனசுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கை அமையணும்னு தான் நானே நேர்ல சம்பந்தம் பேச வந்திருக்கேன் இந்த விஷயமா பேச உங்க குடும்பத்துல யாராவது பெரியவங்க இருக்காங்களா என்னாச்சு ரூட்ட எப்படி என்ன தாத்தா ஐயா என்ப குடும்பத்தை பார்த்து கேட்டிருக்கேன் அவருக்கு செத்து போற தாத்தா ஜாபம் வந்துருச்சு ஐயா

வெளியில காவலுக்கு ஒரு குறுக்கா வச்சுட்டு போவாருங்களா நீங்களே நல்லா யோசனை என்னதான் சொத்து சுகம் இருந்தாலும் சொந்தன்னு சொல்லிக்கிறதுக்கு யாரும் இல்லங்க போதும் அப்புறம் அங்கிருந்து என்னங்கம்மா அதனால தான் நம்ம ஊர்லயே வந்து செட்டில் ஆயிட்டேன்

என்ன கபி என்ன கபி வேண்டாம் கால் நூற்றாண்டுக்கு அப்புறம் வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்கு அகம்பாவத்துல ஆனவத்தில் தெரியாம ஆடாத இது நிலைக்காது என்ன ஜென்மம் சரியான சாக்கடையா இருப்பான் போல் வாங்க வாங்க நல்லா இருக்கீங்க

நீங்க அவர் என்ன பண்றாரு சொல்லுங்க அவர் இன்ஜினியரா இருக்காரு ஒரு குழந்தை இருக்கு உங்களுக்குமா எனக்கு மூணு குழந்தைங்க ஹஸ்பண்டுமா சாரிங்க டாக்டரா இருக்காரு ஏமாம் சார் இப்போ இவங்க எல்லாம் குழந்தை குட்டியோட சந்தோஷமா புருஷன் கூட கூட நடத்திட்டு இருக்காங்க ஏ அதனால கைத்துக்கு மாஞ்சா போட்டு ஸ்ட்ராங் பண்றாங்க அது நல்ல காரியம் சில பேர் ஒண்ணுமே இல்லாம வெறும் வெறுங்கை ஸ்ட்ராங் பண்ணிட்டு இருக்காங்களே அது சும்மா விட்டாரு சார் ஆ பாத்தியா